மாலத்தீவுக்கு இந்தியா வழங்கிய நிதி உதவி புவிசார் அரசியலில் புதிய மாற்றம். மாலத்தீவு தற்போது கடும் பொருளாதார நெருக்கடியை சந்தித்து வரும் சூழலில் இந்தியா மாலத்தீவுக்கு ரூபாய் 3000 கோடி நிதி உதவி வழங்க ஒப்புக்கொண்டுள்ளது. இது புவிசார் அரசியலில் ஒரு முக்கியமான மாற்றமாகவும் இந்தியாவின் நெகிழ்வான வெளிநாட்டுக் கொள்கையை வெளிப்படுத்துவதற்கும் உதவுகிறது. மாலத்தீவில் இந்தியா அவுட் பிரச்சாரம் மற்றும் அதிபர் முய்சு அரசாங்கத்தின் நடவடிக்கைகள். மாலத்தீவின் தற்போதைய அதிபர் முகமது முய்சு கடந்த நவம்பர் மாதம் நடந்த அதிபர் தேர்தலில் இந்தியா அவுட் என்ற பிரச்சாரத்தை முன்னெடுத்தார். அவர் தமது பதவியேற்பின் பிறகு கடந்த டிசம்பரில் மனிதாபிமான காரணங்களுக்காக மாலத்தீவில் நின்றிருந்த இந்திய படைகளை திருப்பி அனுப்பினார். இதனால் இந்தியாவுடன் மாலத்தீவின் உறவில் சிறிது பின்னடைவை எதிர்கொண்டது. மக்கள் செல்வாக்கும் பூரண வசதியுள்ள சுற்றுலாத்துறையும் உள்ள மாலத்தீவு இந்தியாவுடன் பணக்காரசியை சீரமைத்துள்ள காரணத்தால் நிதி நெருக்கடி தோன்றியது. அதன் விளைவாக மாலத்தீவின் சுற்றுலாத்துறை $150 மில்லியன் இழப்பை சந்தித்தது. சீனாவுடனான ஒத்துழைப்பும் அதனால் ஏற்பட்ட விளைவுகளும். இந்தியாவுடன் உறவுகளை தளர்த்திய முய்சு கடந்த பிப்ரவரி மாதம் மாலத்தீவில் சீனாவின் ஆராய்ச்சி கப்பல்களுக்கு அனுமதி வழங்கினார். இது இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கையாகவும் சீனாவுக்கு சாய்ந்த அரசியலாகவும் பார்க்கப்பட்டது. ஆனால் அதிபராக பதவியேற்ற பிறகு இந்தியாவுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொள்ளும் பாரம்பரியத்தை மீறி முதலில் துருக்கிக்கும் சீனாவுக்கும் முகமது முய்சு பயணம் செய்தார். இது இந்தியா மாலத்தீவு உறவின் புதிய பாதையை சிக்கலாக்கியது. பொருளாதார நெருக்கடியில் மாலத்தீவின் திரும்புதல். இந்தியாவுடன் விலகியதால் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடிகள் மாலத்தீவின் அரசியல் திசையை மாற்றி வைத்துள்ளன. தற்போது அந்நிய செலாவணி கையிருப்பு வெறும் 440 மில்லியன் அமெரிக்க டாலராக குறைந்துள்ளதால் மாலத்தீவின் பொருளாதாரம் பெரும் நெருக்கடியில் உள்ளது. இந்நிலையில் இந்தியாவுடனான உறவை திருப்பியமைக்க முடிவு செய்துள்ளார் அதிபர் முய்சு. இந்தியாவுடனான புதிய ஒப்பந்தங்கள். இவ்வருடம் மாலத்தீவின் அதிபர் இந்தியாவுடன் பல முக்கிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளார். நாணய பரிமாற்ற ஒப்பந்தம் மாலத்தீவின் அந்நிய செலாவணியை மேம்படுத்தும் நோக்கில் கையெழுத்திடப்பட்டது. மத்திய புலனாய்வு அமைப்புடன் ஒத்துழைப்பு, பாதுகாப்பு தொடர்பான தகவல்களை பரிமாறும் முறையில் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. மாலத்தீவின் கடலோர காவல் படைக்கு கப்பல் சீரமைப்பு, ஹூரவி என்ற கப்பலை இலவசமாக சீரமைக்க இந்தியா உறுதி அளித்தது. இந்த நடவடிக்கைகள் மாலத்தீவின் பொருளாதாரத்தை மீளச் சரி செய்யும் முயற்சியாகவும் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவை மீண்டும் உறுதியடையச் செய்யும் வழியாகவும் அமைந்துள்ளன. புவிசார் அரசியல் நுணுக்கங்கள். இந்தியாவால் வழங்கப்பட்ட நிதி உதவி மாலத்தீவை அதன் பொருளாதார நெருக்கடிகளிலிருந்து மீளச் செய்வதோடு இந்தியா தனது அண்டை நாடுகளுடன் ஆக்கப்பூர்வமாக பணிபுரியும் கொள்கையை வலுப்படுத்தியிருக்கிறது. மாலத்தீவின் எதிர்க்கட்சியான மாலத்தீவு ஜனநாயக கட்சியின் தலைவர் அப்துல்லா ஷாஹி இந்தியாவின் உதவிக்காக நன்றியையும் இரு நாடுகளின் பழமையான உறவுகள் புதுப்பிக்கப்படுவதால் மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்தியுள்ளார். சர்வதேச அழுத்தம் மற்றும் இந்தியாவின் கைகொடை.
வளர்ந்து வரும் பொருளாதாரமாக திகழும் இந்தியா தனது நடுத்தர வர்க்கத்தின் செல்வாக்கை பயன்படுத்தி அண்டை நாடுகளின் அரசியல் சிக்கல்களை சமாளிக்க முடியும் என்பதை இந்த உதவியுடன் மீண்டும் நிரூபித்துள்ளது. மாலத்தீவு அதிபரின் இந்திய பயணம் இந்தியா மாலத்தீவு உறவின் ஒரு புதிய திசையை வகுத்துள்ளது. இது புவிசார் அரசியலில் பல புதிய சாத்தியங்களை உருவாக்கும் என்பதால் இந்தியாவின் பொருளாதார வளம் மற்றும் மழுப்பான அணுகுமுறை பெரும் பலனை தரும் என்கின்றனர் அரசியல் வல்லுநர்கள். இதன் மூலம் மாலத்தீவின் பொருளாதார நெருக்கடி இந்தியா மற்றும் அண்டை நாடுகளுக்கு பெரும் பாடமாக அமைந்து குறுகிய காலத்திற்குள் அவசர நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.